ஏன்னா
அதோட பாருங்க முக்கியமானது ஒன்று வருது.
அதான் எங்களுக்கு வந்து ரெட்டிப்பு சந்தோஷம். எங்களுக்கு வந்து சில்வர் பட்டன். ஏன்னா
இந்த பட்டினெல்லாம் உண்மையிலேயே எங்கட கணவன் தான் இருந்த நாங்கள்
ம் யாருக்கு யாரு வீத்துறேன்னு தெரியாம
தீர்த்துரோட்டு தெரியல.
சந்தோஷம். சரி,
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷம் ஒன்று தான் சொல்லணும். அதுவும் வந்து வன்னி விளக்கண்ணாண்ட நூறு கே சப்ஸ்கிரைபர் கொண்டாட்டம் வந்து இன்றைக்கு அதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதோட வந்து முக்கியமான என்னென்னா அவருக்கு அந்த விருது பிளே பட்டின் அதை தான் இன்றைக்கு ஓப்பன் பண்ண போகிறார். அதோட சேர்ந்து ஒரு சிறிய ஒரு விருந்தும் எங்களோட சொந்த பந்தத்தோடு சேர்ந்த ஒரு காணொலியாக தான் இருக்கும். அப்படியே வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சமையல் நடந்து கொண்டு இருக்கு.
அவசரம் என்ன கொண்டாட்டத்துக்கு என்ன
முக்கியமான நிகழ்வு நடக்க போகுது. அவருடன் எதிர்பார்ப்பு இந்த நிகழ்வு ஒன்று நடக்க போகுது.
அப்படியே மூடி விடுவோம். இறைச்சி வந்து அவியட்டு முதல்ல.
இந்தியாவில் வந்து மாமா வெள்ளார அப்படிங்க கொண்டு இருக்கிறார். மாமா எப்படி வெள்ளார நிற்கிதோ?
கொஞ்சம் வல்லாரு வல்லார பாருங்க எப்படி அப்படியே பரவுண்டு கிடக்கு பாருங்க.
ம் ஃபுல்லாக அப்படியே பரவி இருக்கணும் மாமா.
யாரும் தேவையான சொல்லுங்க, பிடுங்கி அனுப்புகிறோம். உடனே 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 அனுப்புவோம்.
உடனே அப்படிங்க உடனே அனுப்புவோம். பாருங்க எப்படியான ஒரு இயற்கையான இடத்துல இருந்து கொண்டு இந்த சமையல் நடக்குதுன்னு பாருங்க.
அப்படியே நாங்கள் உப்பும் சேர்த்து அப்படியே கிண்டி போட்டு மூடி விடுவோம்.
இப்ப முன் கேட்க பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் என்னண்டன.
என்ன கொண்டாட்டம் பண்ண தெரியும். எல்லாருமே கேட்டிருந்தேன் நீங்க அந்த நூறு கே செல அந்த செலிப்ரேஷன் செய்ய இல்லையாண்டு.
ஓ
பெரிய அளவில் இல்லாம எங்களோட குடும்பத்தோட வந்து சின்னனாவே நாங்கள் செய்ய போறோம்.
உண்மையிலேயே தான். ம்
ஆஹ் எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. ஏன்னா
அதோட பாருங்க முக்கியமானது ஒன்று வருது.
அதான் எங்களுக்கு வந்து ரெட்டிப்பு சந்தோஷம். எங்களுக்கு வந்து சில்வர் பட்டன். ஏன்னா
இந்த பட்டினெல்லாம் உண்மையிலேயே எங்கட கணவன் தான் இருந்த நாங்கள் அதை நீங்கள் என்ன சொல்றது நனவாக்கி இருக்கிறீங்க.
ம் நனவாக்கி அதான் அதான்
உண்மையிலேயே எல்லாருக்குமே வீடியோ பார்க்குற மற்றது எங்கட உறவுகள் எல்லாருக்குமே சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆஹ் பாருங்க கனடா என்ன கனடான்ற அமெரிக்காவில இருந்து வந்திருக்கேன்.
இது கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு போன இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துட்டுது.
ம்
இன்றைக்கு தான் எங்களுக்கு சரியான நேரம் வந்து கிடைச்சிருக்குதானே.
வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. ம்
அப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம்.
ஓ இல்லை, இதுல மறைக்காத அடிக்கிறவன்.
இந்தியாவில் வந்து இப்போ அந்த சில்வர் பட்டின் உடைக்க போயிடும் பாருங்க, அவன் சொந்தக்காரரோட சேர்ந்து.
அந்த சந்தோஷத்தை பாருங்க எல்லாரையும்.
இப்போ வந்து நாங்கள் இந்த சில்வர் வாட்டினை உடைப்போம். வேணா இதுண்ட எங்களோட கனவு, எல்லாருடைய கனவும்
ஓ அதான். ம்
எல்லாருடைய கனவும் நினைவாகி விட்டது.
உண்மையிலேயே தான். இதெல்லாம் என்ன சொல்றது, நினைச்சு கூட பார்க்காத ஒரு சந்தோஷம்.
பார்க்காத
என்ன என்ன உள்ளுக்கு இருக்குதுன்னு பார்க்கறது ஒரு சந்தோஷம் வேற.
அவ்வளோ ஆர்வமா இருக்குது.
என்னது பார்க்க போறோம் தானே இப்போ.
அதான்.
கட்டடங் என்ன ஒண்டையும் காணையில.
ஐயோ,
கவுட்டு எடுத்துட்டீங்கள்.
ஆ நல்ல ஒரு பஞ்சு ஒன்று வச்சிருக்கணும் இந்த இது படாமல்.
யூடியூப்
அதோட வந்து இதில் யூடியூப்பில் வந்து யூடியூப்பால் எங்களுக்கு ஒரு இந்த பாருங்க, எனக்கு அது என்ன சொல்றது தெரியல, ஒரு சர்டிஃபிகேட் வந்துருக்குது.
காட்டன் இருக்கு.
சர்டிஃபிகேட்
ஆ
விஷ் பண்ணி வந்திருக்கு.
இருக்குதா?
அப்படியா?
விஷ் ஓ விஷிங் தான்.
ஆ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு விஷ் பண்ணி வந்திருக்குதா? சைனும் வச்சிருக்குது.
ம் ஆ இதுதான்
இங்கே பாருங்க,
தம்பி சொன்னது சரிதான், அவன் இப்படித்தான் இருக்க முடியும்.
எங்களுக்குரிய
கீறி எங்களுக்கு காட்டினது
இங்கே பாருங்க, டடடங்.
டிக்சான்
இதே மாதிரி தான் இருக்கணும். கீறி காட்டினது
இங்கே உள்ளுக்கும் ஒரு துண்டு இருக்குது.
டிக்சான் காட்டு
ம்
ரைட்.
இதில் பாக்ஸில் வச்சு விட எப்போமே.
ம் இப்போ நாங்கள் இதை துறப்போம். என்ன
ரைட்.
இவ்வளவு ஒரு சந்தோஷமா!
ம்
அதோட முக்கியமா பாருங்க, நாங்கள் கொடுத்துருக்கிற பேர் வன்னி விளக்கண்டு தனியாக கொடுக்காமல் வன்னி விளக் ஃபேமிலி எல்லாரையும் சேர்த்து தான் நாங்கள் இந்த பேர் தெரிவு செய்த நாங்கள்.
ஃபேமிலி. ம்
என்ன எல்லாமே ஒரு குடும்பம்ன்ற மாதிரி எங்கட ஒரு லட்சம் பேரோட நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பம்.
அதான் அதான். இது எங்கட குடும்பம் அப்படியே வன்னி விளக்குன்றது குடும்பம், எங்கட குடும்பத்தை தான் அப்படியே இல்லை. ம்
அதுக்காக தான் இந்த பேரை கொடுத்த நாங்கள். எப்படி இருக்குது? பளபளன்னு மினுங்குதா?
அதான் கொடுங்க.
கண்ணாடியில மோந்தரியுதா பாரு.
ஓ
எப்படி இருக்குது அப்ப? அப்படி இருக்குது மாமா, அப்படி இருக்குது பாருங்க, இது எப்படி
எல்லார்ட்டையும் கொடுங்க கையில பாக்கெட்டுக்கு.
கையில தட்டி விடுங்க எல்லாரும் ஒரு
இருக்கு?
எப்படி இருக்குண்டு.
சந்தோஷமாய்.
பார்க்குற ஆக்கள் தான் படிவில்லாம இருக்கு.
எப்படி இருக்குப்பா? இஞ்சால சித்தப்பா சித்தப்பா நிக்கிறார்.
சூப்பர் சூப்பர், சத்தமாக இருக்கு.
கண்ணாடி பட்டி கொண்டு அடிச்சா அதுக்கு வைக்கிற
அதோட சித்தி
ஆ எல்லாரும் பாருங்க சந்தோஷமா எல்லாரும்.
கனவுகள் நனவாகும் காலம்.
அதுதானே. அதோட அங்கால அம்மா டைம்.
அம்மா ஓடிவா ஓடிவா
ஓடிவாங்க ஐஷா.
ஓடி வந்து பாருங்க. இதுதான் எல்லாரும் எதிர்பார்த்து இருந்த நீங்கள்.
எதிர்பார்க்காத சந்தோஷம்.
சரி எங்களுக்கு
பெரிய சந்தோஷம்.
ஓடி வாருங்க ஓடி வாருங்க.
கேக் வெட்டிக்கணும்.
ஓடியாங்க ஓடியாங்க, டிச்சு ஓடி வாங்க.
ம்
அவர் தான் அஸ்வியா.
தம்பி மகன் வந்து உள்ளுக்குள்ள இப்படித்தான் இருக்க மாட்டேன் எங்களுக்கு கீறி கீறி காட்டினவர் மணல்ல.
தம்பி அத்தியாகலங்க. ஓ சரியா கீறியே காட்டினவன் இதே மாதிரி தான் இருக்கும்
அவர் போனுல
என்ன இது
இருக்கும்னு சொல்லி.
நினைக்கிறேன்
போனில் எங்கேயோ இது வேற
ஓ பார்த்துட்டு இதே மாதிரி கொண்டு கீறி
ஓடி வாங்க ஓடி வாங்க
பட்டன்
காட்டி கொண்டே இருந்தது.
ஓடி வாங்க ஓடி வாங்க.
மதியம் கீழ் காட்டணும் இதே மாதிரி.
இங்க இப்படி இவ்வளோ கீறி காட்டின மாதிரியே வந்துட்டு பாருங்க. எப்படி கீறி காட்டின எங்களுக்கு?
அம்மா ஓபன் பண்ணிட்டேன், ஓடி வாங்க. பாருங்க, பிடிச்சு பாருங்க.
இப்படி தானே அப்பாவுக்கு வந்தது.
இப்படியா?
பாருங்க ஐயா.
அதுதானா?
இவ்வளோ கீறி காட்டினதே.
அப்படியா?
பாத்தீங்களா எங்களுக்கு வந்திருக்கேன்.
இது என்ன அப்பாவுக்கு வந்தது சொல்லுங்க.
இது என்னது? இது இது என்ன பட்டன்?
அப்பாவுக்கு வந்த சொல்லுங்க.
என்ன பட்டன் சொல்லுங்களேன், என்ன பட்டன்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஞாபகம் வருது இல்லை ஆளுக்கு தெரியும், ஞாபகம் வருது இல்லை,
சில்வர் சில்வர் சில்வர்
ஓ
யோசிக்கிறார்.
ஆ சொல்லுங்க.
ஆ ரைட்.
சில்வர் பட்டன் என்ன?
ம்
பாத்தீங்களா? அக்கா தான் இல்ல, அக்காவுக்கு எக்ஸாம் பண்ணபடியா, எக்ஸாம் எக்ஸாம் நடக்கிறபடியா அக்கா கூட்டிட்டு இல்ல.
அக்கா டியூஷன் எக்ஸாம் டியூஷன் ஒன்றும் இல்லை, எக்ஸாம் வழியா ஒன்றும் செய்யலாம் போச்சு.
பெரிய சந்தோஷம். ஏன்னா
ம் உண்மையிலேயே இந்த பட்டன் கிடைச்சதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
என்ன சொல்றது தெரியாம
நாங்கள் நினைச்சே பார்க்க இல்லை எங்கட மகனுக்கு இப்படி ஒரு பட்டு இப்படி ஒரு இது கிடைக்க மாட்டு
வந்து எல்லாட்ட இப்ப எல்லாட்ட சப்போர்ட்டாலேயும் தான் இந்த பட்டனுங்களுக்கு கிடைச்சது.
ம் உண்மையிலேயே சொந்த பந்தங்கள் சப்போர்ட் முழு மூச்சா இருந்தது.
அதுக்காகத்தான் நாங்க சொல்ல வேணும். ம் அதான்
அதோட அடுத்தது வீடியோ பார்க்குறாக்கடை, அதோட சக நண்பர்கள் இந்த எல்லாற்ற ஆதரவும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு காலமே வர இயலாது.
உறவுகள். ம் தெரியல. அது உண்மையிலுமே
முழு பேர்ட்ட இனியிலேருந்து ஒரு சப்போர்ட் என்ன.
சப்போர்ட் உண்மையிலுமே தான்.
ம் சமையல் வீடியோவாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் உண்டு.
இப்போ அம்மா அப்பா மாமி மாமா எல்லாம் எல்லாட்டும் கஷ்டப்பட்டு அவையோட சப்போர்ட் இல்லாட்டிக்கு இந்த அளவுக்கு நாங்கள் வளர இயலாது.
ம்
எல்லாருக்குமே திரும்ப திரும்ப நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். அதோட வந்து நாங்கள் இப்படியே தொடர்ந்து கேட்க வெட்டுவோமே என்ன?
ஓ
ம்
இந்தியாவில் வந்து அடுத்த ஆட்டம் வந்து இப்போ கேக் வெட்ட போயிடும்.
சரியா கேட்க விட்டுங்க.
இப்படி சில்வர் பட்டனே நிமித்தி வச்சு போடுங்க.
இப்போ நாங்கள் என்ன மிளகு திரி கொளுத்துவோம் என்ன?
ம்
நீங்கள் கொளுத்துங்க. ஊதாமலே நொந்துட்ட இயற்கையால் நொந்துருக்குது, அப்போ பிரச்சனை இல்லை.
ஓ அதானதான்
ம்
காத்து
சரியா, அதானதான்
சரியான காத்தா இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. அப்போ கேட்க நாங்கள் வெட்டுவோம்.
வெட்டுவோமோ? சரிங்களா?
அப்படியா? இல்லை, நான் இப்போ சில்வர் பட்டன் ஓப்பன் பண்ணினா நீங்கள் கேக் வெட்டுட்டு மட்டும் விட்டுருவோம்.
ஹாப்பி ஹாப்பி பர்த்டே சொல்லி விடுங்க. Happy birthday.
Happy birthday.
என்ன ஹாப்பி பர்த்டே ஆக்கி விட்டீங்க கடைசியில்? நூறாவது பர்த்டே. ஆ தம்பி அம்மாவுக்கு பண்ணி தீத்துங்க.
விட்டுங்க.
ஆ இந்தாங்க தம்பி அம்மாவுக்கு தீத்துங்க.
இன்றைக்கு ஒரு தடுமாற்றமா இருக்கு. ஆறுக்கு ஆறுக்கு ஆறு வீத்துறன்னு தெரியாம.
தீத்துரோட்டு தெரியல.
சந்தோஷம். சரி
ம் ம்.
கிருதேஷுக்கு தீத்து விடுங்க. ஆ
அடுத்தா வந்து அம்மா அப்பாக்கள் இப்போ அவையில கேக் தீர்த்த போயிடும்.
என்ன கலரடா.
இஞ்சாலே அம்மா அம்மா அப்பா கேக் தீத்தீனம். ம் காணும்.
சரி கொஞ்சம் விடுங்க. அது
ம்
இந்தா.
மாமா.
ம்
ம்
ரெண்டு பேர்த்த விடாமுயற்சியும் தான் இதுக்கு காரணம்.
அடுத்தது அம்மா அப்பா.
இங்கே அப்படி.
ம் அடுத்த மாமா இந்த சம்மந்தி சம்மந்தி தீத்தீரம் பாருங்க.
ஆ ரைட். இங்கே அப்பா வந்து மாமாவுக்கு தீர்த்துறாரு. மாமா நீங்களும் மாறி தீர்த்தணும்.
ம் இந்தாங்கப்பா. இது நான் காணும் நிறைய பேர் இது இருக்கிறபடியா.
ஓ எனக்கு சாப்பிடக்கூடாது. மாமாக்கு பயமா கிடையாது, கையை கடிச்சு விட்டுருவோம்.
ஏதோ ஒரு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை.
சரி. ம்
உண்மையிலேயே மாமாவை எல்லாருக்குமே கூடுதலா தெரிஞ்சிருக்கும்.
அதான் அதான் எங்கட
ம் மாமா கூடுதலா வீடியோக்கு வரவர், அப்பா வீடியோக்கு வர குறைவு.
எங்கட வீடியோல அப்பா வந்து ஒரு பிரதானமான பாத்திரம் மட்டும் தான்
அதுதான்.
மிளகா மிளகா அடிக்கலாம்,
சொல்ல போறோம்.
நடிகர் நடிகர்
மிளகா அடிக்கலாம்.
அப்பாக்காக வீடியோ பாக்குற ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு.
உறவுகளே நிறைய பேர் இருக்கணும் உண்மையிலையுமே.
ம் கேக் வேணுமா?
அதான்.
எடுத்து சாப்பிடுங்க.
சித்தி சித்தப்பா
வளமுடன்.
அங்கால அடுத்தது சித்தி சித்தப்பா வாங்க வாங்க.
சரி சரி
சித்தப்பா வேற வைக்கப்படுறேன்.
ஓடியா ஓடியா ஓடியா. சஜீனா வா, சஜீனா வா.
அடுத்தது வந்து
அடுத்த இங்கால சித்தியும் சித்தப்பா.
இது ஒன்று வரைக்கும்
சித்தியும் சித்தப்பாங்க இப்போ கேக் தீனும்.
ம்
ஏன் சில்லி போட்டு வைக்க மாட்டோம்?
கொஞ்சம் கொடுக்க பாவனை.
ம் கொஞ்சம் விடணும். அடுத்து சஜீனா வா.
ஒட்டு நினைத்து
சித்தின் மகளும்.
ம்
ம் காணும்.
ம்
கொஞ்சம் விட நீங்க கொஞ்சம் விடு.
ஆ
அவிய கொஞ்சம் விடு.
அவிய விடுங்க.
ம்
ம் அடுத்தது அபிஷன்.
அந்த அவி
இவர் வந்து இங்க தனியை தீத்த போறாரு எங்களுக்கு.
ம்
என்ன
அதுதான் என்னடா
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு தீத்த போறீங்க போல.
நான் ரெண்டு பேருக்கு
அதான் பயமா கிடக்கு.
ரெண்டு பேர்.
நடுவில் விடுங்க.
ஆ ரைட்.
ஆ எப்படி
சரி, அவன் தான் கட்டிக்காரன்.
ஆ காணும்.
வளர்ந்து வர யூடியூப்பர்
ம் இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறார். என்ன பேர் தம்பி? வன்னி வன்னி
பன்னி வில்லேஜ்.
நன்னி வில்லேஜ்.
வில்லேஜ் ஒரு சேனல். நல்ல சமையல் எல்லாம் சேர்ந்து போடுறாரு அவன் அம்மாவோட சித்தியோட.
வர
பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாள் எங்கட தம்பி.
ம்
ம் இன்றைக்கு
ஐசிங் பக்கத்தாலாங்க அண்ணா கிட்ட.
ஐசிக் பக்கத்தாலே எனக்கு தீத்துறதோ. ஆ காணும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர.
ம் அதோட பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறார்.
ம்
வன்னி ப்ரோன்ற ஒரு யூடியூப் சேனல். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் வீடியோ போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
அவையில வந்து இயற்கையோட கூடின அப்படியே சமையல்கள் அதுகள் தான் போடினோம்.
சமையல் தான் தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து வீடியோ பார்க்குறீங்க.
ம்
மறக்காமல் போய் பன்னி ப்ரோவுக்கும் ஒரு கால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான்
ம் அடுத்தது வந்து நாங்கள் என்ன செய்வோம்?
அதே மேற்கொண்டு கறியை பார்ப்போம், எங்கட வேலையை பார்ப்போம்.
மேற்கொண்டு கறியை பார்ப்போம்.
மனத்தை உண்மையிலுமே மிக்க மிக்க நல்ல ஒரு சந்தோஷம்.
ம் இங்கே பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
ம் அதான்
என்ன சொல்றது, பார்க்குற உங்களால் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்.
உண்மையிலுமே தான்.
இப்படி ஒரு அவார்டு எங்களுக்கு கிடைச்சிருக்குண்டா அதை முழுக்க முழுக்க உங்களுக்கு சாரும். அதால நாங்கள் வன்னி பிளாக் ஃபேமிலி என்றே அடிச்ச நாங்கள் எல்லாருமே ஒன்று ஒரு குடும்பம்ன்ற மாதிரி.
அடுத்து நாங்கள் ஒரு குடும்பம், எல்லா உறவுகளுமே வீடியோ பார்த்தோன்னா எல்லாருமே
ம் எல்லாரும் எல்லாரும் வீடியோ பார்க்குற குரு அதான் வீடியோ பார்க்குற எங்களோட சொந்த பந்தம் எல்லாமே சேர்த்து ஒரு உறவுன்ற மாதிரி தான் வன்னி பிளாக் ஃபேமிலி என்று அடிச்ச நாங்கள்.
உறவுகள் வன்னி ஃபேமிலி அடிச்சு நாங்கள்
ரைட். நல்ல என்ன சொல்றது,
இதா இருக்காது என்ன ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்காது.
அப்படியே அங்கால வந்து இறைச்சி கறி அவங்க ஒன்று இருக்கு, பார்ப்போம் போய்.
அதால வந்து நல்ல ஒரு சமயம் நடந்து கொண்டிருக்கு.
நல்ல செய்யா.
அப்படியே நாங்கள் அங்கே பார்ப்போம்.
இது எடுத்து விடு.
அதை விட பாருங்க எப்படி இருக்கணும் வந்து
இது இயற்கை கதிரியடா அங்கட நாட்டுல அங்கட.
தென்னை மரம் வேரில் இருக்கணும்.
இந்த இந்த கேக் வாழ்க்கையில கிடைக்காது.
இப்போ அதோட இங்கால வந்து இப்போ இறைச்சி கறி அவங்க கொண்டு ஒரு திறந்து பார்ப்போம்.
ரைட், அவிஞ்சிட்டு தானே?
அவிஞ்சிருக்கு.
ம், தண்ணி கொண்டு போ.
இல்லை, தண்ணி கேனுங்க,
தண்ணி அந்த அதான்
அப்படியே மூடி விடுவோம்.
தண்ணி கேன் கொண்டு இல்லையோ?
இப்போ வந்து கோழிக்கறி ரெடி போலடா கண்ணே.
எல்லாம் ரெடி.
இந்த இறைச்சியை கண்டோன்னா கதை வருது போலடா எனக்கு கண்டா பார்க்க.
சாப்பிட்டுட்டு தான் மிச்ச கதை வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கறி வந்து ரெடி ஆயிட்டுது. இதுக்குள்ளே வந்து நாங்கள் உள்ளி மிளகு நச்சீரகம் இஞ்சி எல்லாம் இடிச்சதெல்லாம் போட்டுட்டோம். அதோட கொஞ்சமாக இறைச்சி சிறக்கும் போட்டுனாங்க. இப்போ இறாக்கு வந்தாங்க. என்ன என்ன கதையை காணும்.
இந்தியாவில் வந்து இப்போ
புட்டு
கோதுமாமா புட்டும் இறைச்சி கறியும் ரெடி.
இறைச்சி குழம்பு,
நாங்கள் அந்த வீடியோவில் கதைக்க
அதோட வந்து
இன்றைக்கு கோதுமை புட்டும் கோழி இறைச்சி கறியும்
கோழி இறைச்சி குழம்பு
குழம்பு. என்ன பிரச்சனைனா இந்த புல் வழியிலே இருந்து சாப்பிட்றோம் இன்றைக்கா.
அதான்.
மாமா
அச்சம்மா ஓடி வாங்குவோம், அப்பா வாங்குவோம்,
ஓடி ஓடி வாருங்கோ.
சாப்பாட்டுக்கு மாமா பின்வாங்க மாட்டாராமா?
அச்சம்மா வாங்க.
இந்தியா இரவு சாப்பாடு வந்து நேரத்துக்கே நடக்குது.
சாப்பிட வலிக்கடா ஜன.
ஓ இந்தாங்க மாமி, இந்தாங்க.
என்ன சத்தம் இல்லாம சாப்பாடு போய் கொண்டிருக்கு?
இப்ப சத்தம் வேற.
இந்தியா இரவு சாப்பாடு வந்து நேரத்துக்கே நடக்குது.
ஆ, நான் வர இல்லைன்னு சத்தம் வர இல்லையோ?
அதானே என்ன சித்தி,
எலும்பு கடைவிடுறது இல்லை.
நாட்டுக்கோழி என்ன எலும்பு கடிச்சு தான் சாப்பிடுவோம்.
நாட்டுக்கோழி எல்லாம் இரும்பு அடிபடாதுன்னு தெரியும் தானே உங்களுக்கு? ம், கொடுங்க.
அதை விட மாமா பெரிய ஒரு காலத்தை கொடுத்து விட்டாங்க. மாமா வர்ற பாடு.
வேண்டாம்
மாமா காலோட போறாரு.
சாப்பிட்றேன். இது
அங்கே கறிக்கு கொடுங்க.
அது ரவிக்கு தான் போட்டு தான் ரவி பிறகு சாப்பிடுவோம்.
அது இல்லை, இப்போ சாப்பிடும் கொஞ்சம்.
ஆ
எல்லாருக்கும் என்ன சந்தோஷமோ?
சந்தோஷம், மிக்க மிக்க சந்தோஷம்.
எங்கடா பெரியப்பா காணையில சந்தோஷப்பட்டேன்.
அப்பா என்ன என்றால் மாடு பார்க்க போட்டேன்.
மாடு மாடு பார்க்க போட்டேன். ம், பட்டிக்கு மாடு வந்துட்டு அடைச்சி போட்டு வராது.
இரண்டாள் அப்புறம் வந்து பார்க்கும் பட்ட பட்டினூர் வந்திருந்தா சாத்தி இருந்தால் அப்புறம் படிக்கிட்டு நெல் வேல் வழியா போயிடும்.
ம் ம், அதான் முக்கியம், மாடுகள்லாம் அடைக்கும். என்ன மாதிரி சந்தோஷமா எல்லாருக்குமே?
திருப்பி திருப்பி
இந்த மாதிரி தான் இருக்கு புட்டு முறைச்சி கறி.
இன்றைக்கு நாட்டுக்கோழியை கடிக்க ப- பஞ்சு படுதல ப்ரோ.
ம், ஆனா இது குழம்போடைய சாப்பிடலாம் என்ன சித்தி?
ம்
ம்.
இப்படியே நாங்கள் இந்தியா சந்தோஷமான காணொலியை இப்படியே முடிச்சுக்கொள்வோம். பாய் பாய்.
பாய், நன்றி, வணக்கம்.